Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா Jan 23 morning shift எப்படி பேப்பர் அனாலிசிஸ் இருந்தது, மார்க்ஸ் வர்சஸ் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையும் தாண்டி நீங்கள் பார்க்குற புது நம்பராக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா especially Jan 23 morning shift வந்து ஓவரால் டிஃபிகல்ட் லெவல்ஸ் எப்படி இருந்தது பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடரேட் டு டஃப் நோக்கி போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் கொஞ்சம் லென்த்தியாகவும் கேல்குலேஷன்ஸ்னால கொஞ்சம் டஃப்பாக இருந்ததாக ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளே ப்ரொடிக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து எஸ்பெஷலி உங்களுக்கு ஒவ்வொரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்ஸ்லேயும் எப்படி பேப்பரோட லெவல் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்சாக இருந்தது இந்த பேப்பர். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லென்த்தியாகவும் உங்களுக்கு வந்து மல்டிபிள் கான்செப்டில் ப்ராப்ளம்ஸ் கொடுத்தனால கொஞ்சம் கேல்குலேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்ததாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து உங்களுக்கு ஓவராலாக பார்க்கும்பொழுது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாடரேட் டு டஃப்பை நோக்கி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நியர்லி வந்து எத்தனை கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருந்திருக்கு, 10 கொஸ்டின்ஸ் வந்து மாடரேட் லெவலில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 10 கொஸ்டின்ஸ் வந்து ஈஸி லெவலில் இருந்தது. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஓவராலாக மாடரேட் டு லிட்டில் பிட் டஃப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு வந்து எந்தெந்த டாபிக்ஸ்லாம் ஹை வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்ஸில் ஒரு கொஷின்ஸ், சீக்வன்ஸ் அண்ட் சீரீஸில் 1 to 2 questions, அதுக்கடுத்து பைனாமியில் ஒரு கொஷின்ஸ், மேட்ரிக்ஸ் அண்ட் டிட்டர்மினன்ஸில் ஒரு 2 கொஸ்டின்ஸ், பெர்முடேஷன்ஸ் கம்பைனேஷன்ஸில் 1 to 2 questions, அதுக்கடுத்து ப்ராபபிலிட்டியில் ஒரு கொஷின்ஸ், வெக்டர் அல்ஜிப்ராவில் 1 or 2 questions, 3D ஜாமெட்ரியில் 2 questions, complex நம்பரில் ஒரு கொஷின்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கல. அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன்ஸில் உங்களுக்கு ஒரு கொஷின், சர்க்கிள்ஸில் ஒரு கொஸ்டின், பேரபோலாவில் ஒரு கொஷின்ஸ், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு எலிப்ஸ் ஃபங்க்ஷன் இதுலாம் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு லிமிட்ஸ் அண்ட் கண்டினியூவிட்டி டிஃப்ரென்ஷியபிலிட்டியில் வந்து 1 to 2 questions கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இன்டிகிரேஷன், டிஃபைனிங் இன்டிகிரேஷன்ஸ் இதில் 1 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து மாடரேட் லெவலில் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 to 8 questions வந்து டிஃபிகல்ட்டாக கேட்டிருக்காங்க, 9 to 10 questions வந்து ஈஸி லெவலில் கேட்டிருக்காங்க, 8 to 10 questions moderate லெவலில் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நியர்லி வந்து ஒரு 9 to 10 questions வந்து அட்டன் பண்ணலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண மாணவர்கள் வந்து இந்த மாடரேட் லெவல், அதாவது 8 to 10 questions வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ நியர்லி வந்து உங்களுக்கு 20 கொஷின்ஸ் வந்து நார்மலாக நல்லா படிச்சிருக்க மாணவர்கள் அட்டன் பண்ணலாம். அதனால் மாடரேட்டு கொஞ்சம் டஃப்பாக நோக்கி போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் கொஞ்சம் லென்த்தி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஆர்கானிக்கு இன்ஆர்கானிக்லேயும் மிக்ஸ்டு கான்செப்டில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கெமிஸ்ட்ரி முடிக்கிறதுக்கு டைம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மினிட்ஸ் வந்து ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆவரேஜாக உங்களுக்கு 18லேருந்து 21 கொஷின்ஸ் வந்து நார்மலாக அட்டன் பண்ணலாம். பட் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருந்தனால உங்களுக்கு டைம் வந்து பத்திருக்காது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த டாபிக்ஸ் ஹை வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெர்மோடைனமிக்ஸ்லேருந்து 2 கொஷின்ஸ், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரிலேருந்து 2 கொஷின்ஸ், அதுக்கடுத்து பீரியாடிக் டேபிள்லேருந்து 2 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்லேருந்து 2 கொஷின்ஸ், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆட்டம்லேருந்து ஒரு கொஷின், ரிடாக்ஸ் ரியாக்ஷன்ஸ்லேருந்து ஒரு கொஷின்ஸ், கெமிக்கல் ஈக்லிபிரியம்லேருந்து ஒரு கொஷின், கெமிக்கல் அயானிக் ஈக்லிபிரியம்லேருந்து ஒரு கொஷின், சொல்யூஷன்ஸ்லேருந்து ஒரு கொஷின்ஸ், அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து டி பிளாக் அண்ட் எஃப் பிளாக்லேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து காம்பவுண்ட் கண்டெய்னிங் நைட்ரஜன்லேருந்து ஒரு கொஷின்ஸ், பயோமாலிகுல்ஸ்லேருந்து உங்களுக்கு நியர்லி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் பேலன்ஸ்டு செக்ஷனாக இருந்தது. ஸோ மாடரேட் லெவலில் தான் இருந்தது ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து எத்தனை கொஷின்ஸ் வந்து டிஃபிகல்ட்டாக இருந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா 4 to 5 questions வந்து டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஆனால் 8 to 9 questions வந்து மாடரேட்டாக எழுதலாம். அதுக்கடுத்து 12 to 13 questions ஈஸியாகவே இருந்தது அப்படின்னு வந்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக ஜஸ்ட் அட்டன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட உங்களுக்கு வந்து 12 to 13 questions வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ ஈஸி டு மாடரேட் அந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எஸ்பெஷலி ஹை வெயிட்டேஜ் என்னென்ன டாபிக்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் எலக்ட்ரிசிட்டிலேருந்து 2 கொஷின்ஸ், ஹீட் அண்ட் தெர்மோடைனமிக்ஸ்லேருந்து 2 கொஷின்ஸ், ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர்லேருந்து 2 கொஷின்ஸ், ஆட்டம்ஸ் அண்ட் நியூக்ளியர்லேருந்து 2 கொஷின்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸில் 1 or 2 questions, எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸில் 1 or 2 questions, magnetic effects and கரண்ட்டில் 1 or 2 questions, அதுக்கடுத்து ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டில் ஒரு கொஷின், லாஸ் ஆஃப் மோஷன்ஸ்லேருந்து ஒரு கொஷின். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராலாக உங்களுக்கு வந்து ஒரு 50 to 65 questions வந்து நார்மலாகவே இந்த பேப்பரில் எழுதலாம். ஆனால் வந்து உங்களுக்கு மாட்ரேட்லேருந்து கொஞ்சம் லிட்டில் பிட் டஃப்பாக இருக்குது. அது எதனால் டஃப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருக்கறனால டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக். இதையும் தாண்டி உங்களுக்கு மார்க்ஸ் வர்சஸ் பர்சன்டேஜ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்லி 99% அந்த மாணவர்களுக்கு 170லேருந்து 175ம், அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு 98%க்கு 160லேருந்து 165ம், அதுக்கு அடுத்து வந்து 97%க்கு 150லேருந்து 155ம், அதுக்கடுத்து 96%க்கு உங்களுக்கு 140லேருந்து 150யும், அதுக்கடுத்து வந்து 95%க்கு 140லேருந்து 130 அந்த ரேஞ்சஸில் இருந்தால் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி இன்றைக்கி மார்னிங் ஷிஃப்ட்டுக்கு உண்டான கொஷின் பேப்பர், அதுக்கு உண்டான ஆன்சருக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நம்ம அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் ஷேர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் அடுத்த மாணவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்து முன்னுக்கு வரும் இந்த லைக்ஸ் பண்ணுறதுனால, நிறைய லைக்ஸ் பண்ணுறதுனால லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். பாய்.